வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்களுக்கு Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நாங்கள் சபரிமலை பயணத்தில் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி. கன்னியாகுமரி ஊருக்கு முன்னாடி ஒரு அரை கிலோமீட்டர் முன்னாடி இருக்கிற பெரிய ஒரு ஏரி. ஏரியில் தான் வந்து அருமையான ஒரு குளியல். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா ஜம்முன்னு இருக்கும். காலையில் வந்தீங்கன்னா நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாகிட்டு கன்னியாகுமரி உள்ளே போக போகிறோம். என்ன கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப ஹெவியாக இருக்குது. அங்கே பாத்ரூம்லாம் ரொம்ப கஷ்டம் நண்பர்களே. காலையில் போனால் லைனில் நிற்க முடியாது குளிக்கிறதுக்கு. இதுக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க அங்கே. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக குளிச்சுட்டு நல்லா சும்மா இது மாதிரி குளம் ஏரி அந்த மாதிரி இடத்துல குளித்தாவே உடம்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால் எல்லாமே இந்த டூரில் பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு மொத்தமாக அருவி, குளம், ஏரி தான் கேட்டாங்க. ரூம்லாம் குளிக்க வேணாம்ப்பா, எல்லாம் இந்த மாதிரி இடமே அரேஞ்ச் பண்ணிட்டுன்ட்டாங்க. அதனால் இப்போ இந்த ஏரியில் குளிச்சுட்டு கன்னியாகுமரி உள்ளே போக போகிறோம். கன்னியாகுமரி போயிட்டு கன்னியாகுமரி அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு போட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கின்னு அங்கேருந்து கிளம்பி சுசீந்திரம், திருச்செந்தூர் போயிட்டு இன்றைக்கி ப்ரோக்ராம் முடிச்சுட்டு அதோட மதுரையாக பழனின்றதை நைட்டு டிசைட் பண்ண போகிறோம் நண்பர்களே. நீங்களும் இந்த வழியாக காலையில் டைமில் கன்னியாகுமரி வந்தால் காலையோ மதியமோ நல்லா வெயிலுக்கு இந்த இடத்துல வண்டியை விட்டுட்டு ஜம்முன்னு ஒரு குளியலை போடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா லாட்ஜு ஹோட்டலுக்கு வந்த கார் டிரைவர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வண்டி வந்து விட்டுட்டு ஃப்ரீயாக குளிச்சுட்டு போவாங்க. ஏன்னா தண்ணி நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை பயன்படுத்திங்க நண்பர்களே. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரிக்கு ஒரு அரை கிலோமீட்டர் முன்னாடி பைபாஸ்லேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு இந்த இடத்துக்கு வரத்துக்கு வழி இருக்குது. வந்து குளிச்சுட்டு நல்லா வெயில் நேரத்தில் வந்தீங்கன்னா அருமையாக குளிக்கலாம் நண்பர்களே. உடம்பு டயர்ட்னஸ்லாம் போயிடும். இப்போ குளித்து ரெடி ஆகிட்டோம். அடுத்து கன்னியாகுமரி கிளம்புறோம். நண்பர்கள் இருந்தால் வாங்க சந்திக்கலாம் கன்னியாகுமரியில். நன்றி, வணக்கம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கருணா கருணா.